சத்தியத்தை காத்து வந்து உத்தமி பிள்ளையும் பெற்று சந்திரமதி நிலையானே, நான் சந்திரமதி நிலையானே, நான் சந்திரமதி நிலையானே. மக்களா
தமிழ் சந்திரமதி நிலையானே, நானும் சந்திரமதி நிலையானே, நானும் சந்திரமதி நிலையானே.
உத்தமி பிள்ளையும் பெற்று சந்திரமதி நிலையானே, நான் சந்திரமதி நிலையானே, நான்
சந்திரமதி நிலையானே.
அம்மா பசிமா தேரோடு வாழ்வில் என்று ஓடோடி வந்த என்னை போராட வைத்தானடா, கண்ணில் நீரோட விட்டானடா.
டேய் மூடு மூடு. ஏய் டேய் நீ பாட்டு நீ பாட்டு. ஏய் அடிச்சனா தமிழ்ல போடும். என்னமா ஏச்சுங்கிறீங்க, என்ன டைம் ஆகுது தெரியல. டேய் என்ன பையா எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆமா அம்மா, அதை தெரியும்மா.
இதுக்கு வேற என்ன பண்ணுது?
ஏம்மா அதை கட்ட கட்டியே இருக்குது அரண்மனையில்.
சந்தன கட்டை அடிச்சு காதுல கேட்க போகுதுடா.
ஆமா. என்ன
உரிமை சொல்லு.
என்ன?
டேய் சந்தன கட்டெல்லாம் என் ஆத்தா விட்டு ஜனம் வந்து குத்தனுப்புறதுக்கு இந்த வாழை வக்கல சனித்துக்கு நான் என்ன குத்தனுப்புறான்?
ஆ, உங்க ஆத்தா விட ஜனம். ஐயோ.
அதனால டேய் அரண்மனை பின்னாடி அத பாரு ஒரு வயரேன்னு வாழை மரம் இருக்குது.
ஆ எம்மா. ஆ ஆமா ஆமா இருக்குது.
அதை அடிய நுண்ணி தளித்து நடு கண்டமா பழுத்துறோம் ஓடு.
ஆ அதியா அது எத்தனை எப்படி ஏரியும்?
ஆ தெரியும் போடா.
தேரோடு வாழ்வில் என்று ஓடோடி வந்த என்னை போராட வைத்தானடா, கண்ணில் நீரோட விட்டானடா, கண்ணில் நீரோட விட்டானடா. சத்தியத்தை காத்து
சந்திரமதி நிலையானே, நானும் சந்திரமதி நிலையானே, நானும் சந்திரமதி நிலையானே.
ஏய் மூடு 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 வாய். மூடு. போன உனக்கு பண்ணிட போன போன பண்ணிட.
அத்தை
ஏய்
அத்தை தம்பி அடிக்காத அத்தை.
மரமானே
நீர் இல்ல கிணறானேன், நிலமில்ல மரமானே.
நீரில கிணறானே விரலில மரமானி உற்று துணை எனக்காரையா வைகுண்டா, உற்று துணை எனக்காரையா ஐயா, உற்று துணை எனக்காரையா.
ஏய் வாயை மூடு.
வாழை மரம் நான் டக்கு டக்கு டக்குன்னு.
என்னது அத பாரு, இத பாரு. ஏய் அம்மா கூழ் காசு கொடுக்க பாரு. மூடு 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 வாயா.
அத்தை அத்தை சோறு இல்லைன்னா காசாச்சும் கூட அத்தை.
ஏய் மூடு.
டக்கு டக்குன்னு சொன்னா எங்க போட்டு வைக்க போறோம் போலாம்.
அத்தை பசி.
ஏய் ஏய் அடி கல்லாத்தி கல்லடுப்பு, காரி மூஞ்ச எந்த அடுப்பு?
கல்லடுப்பு கல்லடுப்பு, காரி முஞ்ச கல்லடுப்பு.
கல்லாத்தி கல்லடுப்பு, காரி மூஞ்ச ஊத்தடுப்பு. ஊது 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 நோக்குது ஐயா இடுப்பு. ஐயோ எம்மா
புதினா வந்து கூட போச்சு மாணவர மாணவரை சொல்லி.
பார், ஒன்னும் ஒரு கொஞ்ச நேரம் வாய் வந்து கூத்து முடிஞ்ச பிறகு ஒருத்த வந்து சூத்துல மண்ணு தள்ளிட்டு ஓயிட்டு இருக்கோம்.
இல்லப்பா, அவங்க
கல கல என்ன சப்போர்ட் இவனுக்கு? நீ சப்போர்ட்.
குழந்தை தூக்கிட்டாரா வச்சு குச்சிக்கிட்டியா?
ஏய் வா,
நீ
அம்மா பத்த வச்சு எரியல, நீ பத்த வச்சு எங்க எரி போகுது?
அண்ணி, உங்களுக்கு அந்த சிரமம் வேண்டாம் அண்ணி.
ஐயா
நான் பத்து வைத்து கூழை கொதித்து இறக்குகின்றேன். உங்கள் கையால என் பிள்ளைகளுக்கு பசியார உணவு.
ஏய் இந்த பத்தி நீ பத்த வச்சே எரியல, இந்த தேவடியா பத்த வச்சு எங்க எரி போகுது? பத்த வைட்டு போடியா.
ஆண்டவா
அம்மா
காசி விஸ்வநாதா, இந்த 1000 சில்லிகள் விழுந்த பானையை கொடுத்திருக்கின்றாளே, இதில் எப்படி கூழ் கொதிக்கும்? அது மட்டுமா, இதை பற்ற வைக்க ஒரு விறகாத்து கொடுக்க கூடாதா? பச்சை வாழைமட்டை கொடுத்திருக்கின்றார். இருந்தாலும் இந்த பச்சை வாழைமட்டை பத்தி எரிந்து கூழ் கொதித்தால் தான் பிள்ளைகளின் பசியெல்லாம் தீர்க்க முடியும். ஆதலால் ஆண்டவா, உத்தமி நாடுமானா,
உத்தமி நானுமானா,
உத்தமி நாடுமானா, ஒரு நூல் கழுத்தியானா
ஆனா
ஐயா பத்தினி நானுமானால் என் பக்தாவும் ஒருவரோ ஆனா. இந்த பச்சை வாழை மற்றை தானாய் பற்றி எறிய வேண்டும் ஆண்டவா.
ஏய்
கை தட்டு கை தட்டு.
பவர் அம்மாவோட பவர் வாய் விடாத என்கிட்ட.
ஆண்டவா, குழி கொதித்த தண்ணி என் குழந்தை பசி திருமணி
குழு கோதித்ததனி என் குழந்தை பசி திருமணி
மாவு கொதிக்க வேணாம்,
பாங்கு கோதி.
மாவு கொதிக்க வேணும், என் மக்க பசி தீர வேணும்.
எங்க மக்கள் பசி கோழி கோதி எங்க குழந்தை பசி. ஏய்
அண்ணி
ஐயோ, நீ பத்து என்ன ஆச்சு? திமுக ஆச்சு இது. இந்த தேவடியா பத்து வச்சா திகு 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 நேரிது.
அண்ணி, மாவு கொதித்தது என் மக்கள் பசியாரட்டும், கூழை குடித்தது என் குழந்தைகள் எல்லாம் பசியாரட்டும். உங்கள் கரத்தாலே அள்ளி கொடுங்கள் அண்ணி, உங்களுடைய வம்சத்துக்கே பெருமை வந்து சேரட்டும் அண்ணி.
ஏய்
சீக்கிரம் கொடுங்க அத்தை.
மூடு வாய். ஏய், இது என்ன மாதம்?
அத்தை.
இது
மார்கழி மாதம் அண்ணி.
மார்கழி மாதம். மாசி பிரிய கண்டா இந்த கூழை நான் மண்ணில இருக்குவேன். தை பிரிய கண்டாத அடுத்த மாசம் தான் இந்த கூழை நான் தரையில இருக்குவேன். அது வரைக்கும் இருந்து குடிச்சிட்டு போறதா போங்க, இல்லைன்னா எங்களை ஓடி போடுங்க.
ஐயோ அத்தை அத்தை
என் பிள்ளைகள்லாம் பசியோடு இருக்கிற வருகிறேன்.
பசித்தானா?
அத்தை
ஆமா அண்ணி.
ஓடியா ஓடியாங்க
அத்தை அத்தை
அத்தை
ஓடியாங்க.
அத்தை ஊத்தத்தை ஊத்தத்தை அத்தை அத்தை ஊத்தத்தை அத்தை அத்தை அத்தை.
கூட அத்தை கூட அத்தை அத்தை
ஏய் ஓ வா. ஏய் அடிச்சா என் மோகன் கழுத்துல போய் அடி ஒரு ஒரு அடியும்.
பசிக்குது அத்தை, பசிக்குது அத்தை.
கீழே போடு. ஏய் ஏய் எவ்வளவு திமிரு இந்த. ஏய் தொடிக்காத,
அத்தை தம்பி அடிக்காத அத்தை, அத்தை அத்தை அடிக்காத அத்தை, அத்தை அத்தை அடிக்காத அத்தை.
எங்க தடுக்கிற? வாய ஊர் பட்ட உப்புடி அம்மா இந்த சோத்துல. ஏய் வா.
என் பிள்ளைகளெல்லாம் அடிக்க வேண்டாம், நாங்கள் எங்காவது சென்று.
ஏய் இதுக்கு அப்புறம் என் அரண்மனை பின்னாடி வந்துக்கிட என் மவனை பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி விட்டுருவேன் நான் வச்சுக்கோ.
அம்மா எங்கேயாச்சும் போயிடலாம்
அம்மா நம்ம எங்கன்னா போயிடலாம் வாங்கம்மா.
ஏய் அடுத்து எங்களை ஓடிப்பாங்க.
வாங்கம்மா.
அம்மா வாமா போயிடலாம்.
அம்மா நம்ம வீட்டுக்கே போயிடலாம் வாங்கம்மா.
ஓய் ஓடி போங்க.
அம்மா நம்ம போயிடலாம் வாங்கம்மா.
ஆண்டவா, அப்பொழுதே என் கணவர் உரைத்தாரு, போக வேண்டாம் நல்ல தங்கா, உன் அண்ணன் தான் உன்னுடன் பிறந்தவர், ஆனால் உன் அண்ணியோ வேறு இடத்திலிருந்து வந்தவள். நாம கேடு கெட்டு போனா நம்மளை கேலி கிண்டங்களா செய்வாங்கம்மா, நம்ம வாழ்ந்து கெட்டு போனா நம்மளை வாழ்ந்து சொல்ல ஆள் இருக்கான்னு சொன்னாரு. என்னுடைய கணவர் வார்த்தையை கேட்காமல் நான் இப்படி வந்து என் ஏழு மக்கள் பசியும் தீரவில்லை. என் அண்ணியோ இனி முதல் கொண்டு இந்த இடத்துல நீ வரக்கூடாது, எங்காவது சென்று செத்து போயிட்டு வைத்து விட்டாரு. இந்த பாவி நான் எங்கம்மா போவேன்? எங்கேயாவது என் பிள்ளைகள் எல்லாம் தாகத்தை தீர்ப்பதற்காக எங்கேயாவது தண்ணி இருக்குதான்னு தேடி பார்க்கணும். மக்களா இப்பொழுது சென்று வாருங்கடா.
அம்மா
பாபு, இந்த மதுராபுரி பட்டணத்திலே இது ஆடு மாடுகள் மேய்த்துக் கொண்டிருக்கிறோம். சரி, யார் வருகிறார்கள் பார்க்கலாம்.
ஐயா பெரியவரே, அடிமாடி மேய்ப்பவரே,
ஐயா பெரியவரே அடுமடுமைப்பவரே,
ஐயா பெரியவரே, அட மேய்ப்பவரே, தண்ணீர் இருந்தா சொல்லும் ஐயா, ஐயா பெரியவரே, தண்ணீர் இருந்தா சொல்லும் ஐயா.
ஐயா பெரியவரே அடுமடுமைப்பவரே, அடுமடுமைப்பவரே.
ஐயா, என் பிள்ளைகள் எல்லாம் தாகத்தோடு இருக்கின்றார்.
அம்மா,
அவர்களுக்கு அருந்துவதற்கு குடிப்பதற்கு ஏதாவது குளமோ குட்டையோ இருந்தா சொல்லுங்கள் ஐயா. என் பிள்ளைகள் எல்லாம் தாகத்தை தண்ணீர் கொடுக்க சென்று.
அம்மா, அதோ பார்த்தாயா, உன்னுடைய தந்தை எடுத்த கிணறாகப்பட்டது இருக்கின்றது. அங்கு சென்று நீர் அருந்தம்மா.
ஐயோ ஆண்டவா, ஆண்டவா, அப்பா, நீர்நிலைகளிலே மாடாடு மேய்ப்பவர்கள் எல்லாம் தாகத்தோடு இருக்க கூடாது என்பதற்காக கிணறை வெட்டி வைத்தீர்களே. இல்லை, நம்முடைய மகள் நல்ல தங்கா 7 பிள்ளைகளோடு வருவா, அவள் தாகத்தை தீர்ப்பாள் என்று அந்த கிணத்தை வெட்டி வைத்தீர்களா? ஆண்டவா, மக்களா, தூரத்திலே ஒரு பழந்த கிணறு இருக்கின்றதா, அங்கு சென்றால் உன்னுடைய தாகத்தை நான் தீர்க்கின்றேன் அப்பா.
அம்மா சரிங்க அம்மா.
அம்மா, நம்முடைய அண்ணன் கானகம் சென்று திரும்பி வந்து பார்த்து தம்முடைய தங்கா நல்ல தங்கா எங்க போனான்னு கேட்டா யாருமா நம்மளுக்கு வழி சொல்ல போறா? அதனால இந்த கானகத்தில் இருக்கக்கூடிய ஆவார தடைகள் எல்லாம் முடித்து இந்த வழிநடுக அடையாளம் போட்டு சென்றால் நம்முடைய தங்கா நல்ல தங்கால் தான் வந்திருக்கிறார் என்று அண்ணன் நினைத்து என்னை தேடி வருவாரம்மா. அண்டவா ஆவார தலையோடைத்து அவ அடையாளம் போட்டு வைத்தான்.
அவாரம் தழை உடைத்து அவன் அடையாளம் போட்டு வைத்தான்.
ஆவார தலையோடித்து அவ அடையாளம் போட்டு வைத்தான்.
அவாரம் தழை உடைத்து அவன் அடையாளம் போட்டு வைத்தான்.
தம்முடைய அண்ணன் தெரிய வேண்டுவதற்காக ஆவாரம் தழைகளையும் இலைகளையும் ஒடித்து வழிநடக போட்டு விட்டு சென்றால் நல்ல தங்கா. ஆமா, அண்ணனுக்கு எப்படி தெரியும் இது நம்முடைய அண்ணன் தான் நம்முடைய தங்கை தான் நமக்காக போட்டாள் என்று? மாடாடு மேய்ப்பவர் தழைக்காக ஒடித்தார் என்று நினைத்து விட்டால் இந்த பாவி நான் என்னமா செய்வேன்? அதனால இந்த நல்லத்தங்கால் தான் கட்டிருக்கக்கூடிய ஆடையை கிழித்து வழிநெடுக போட்டு அடையாளம் சென்றால் தன்னுடைய அண்ணன் என்னை தேடி வருவாருமா. அண்டவா ஆடைகளை தான் கிழித்து
ஆடைகளை தான் கிழித்து,
ஆடைகளை தான் கிழித்து அவ அடையாளம் போட்டு வைத்தார்.
ஆடைகளை தான் கிழித்து அவள் வழிநடங்க போட்டு வைத்தான்.
மக்களா, அதோ பார்த்தீர்களா? பாட இந்த கிணறு இருக்கின்றது. அந்த கிணற்றிலே ஒருவர் ஒருவராக சென்று தண்ணீர் கொண்டு வந்தால் உங்கள் தம்பிமார்களுடைய தாகமெல்லாம் தீர்ந்துவிடும் அப்பா.
ஆமாம் அம்மா. சரிங்கம்மா, அப்படியா?
அதை பார், பாட அந்த கிணத்துல சென்று தாகத்தை தீர்த்து வாடா. புறப்பட்டு ஓடி வாடா. வாடா பிள்ளைகளா.
அம்மா வேணாம் அம்மா. அம்மா அம்மா அம்மா, என்னை விட்டு விடுங்கள் அம்மா. தம்பி பேரை 6 பேரையும் கொண்டு விட்டீர்கள், என்னை விட்டு விடுங்கள் அம்மா. என்னை விடம்மா அம்மா, என்னை விடம்மா,
என்னை விடம்மா அம்மா, என்னை விடம்மா.
என்னை விடம்மா அம்மா என்னை விடம்மா. ஏன் இந்த சோதனை, ஏன் இந்த சோதனை, எழுதில்லை நீ சொல்ல.
என்னை விடம்மா அம்மா, என்னை விடம்மா.
அம்மா, 6 பேரை கொன்று விட்டீர்கள் அம்மா. என்னையாகிலும் இந்த உலகத்தில் விட்டு விடுங்கள் அம்மா. நான் தப்பி பிழைத்தால் தாய் பேரே சொல்வேன் அம்மா. நான் ஓடி பிழைத்தால் உந்தன் பேரே சொல்வேன் அம்மா.
ஐயா ஆண்டவா, ஆண்டவா, அப்பா, என் தாய்க்கு தலையாட தலைகடி சீமடு.
அம்மா,
அப்பா, எனக்கு உனக்கு கொல்ல மனம் இல்லடா, எனக்கு கொல்ல மனம் இல்லடா. அப்பா, 6 பிள்ளைகளை கொண்டு விட்டா என்னைய விட்டு விடுங்களம்மா.
அம்மா,
நான் மாடாடு மேய்த்தாவது உங்களை பிழைத்து காப்பாத்துகிறேன் என்று உரைக்கின்றாயே.
அம்மா,
எனக்கு உனக்கு கொல்ல விட இல்லடா, எனக்கு கொல்ல விட இல்லடா.
என்னையாகிலும் விட்டு விடுங்கள் அம்மா.
என் தலைக்கோடியா சீமா, உனக்கு ஏன் தெரியுமா உன்னை கொல்ல எனக்கு மனம் இல்ல.
அம்மா, அம்மா,
அப்ப எனக்கு தாய்க்கு தலையான என் சீமாண்டனே. எப்பா, இந்த பாவி நான் திருமண ஆன நாள் முதலா இந்த பாவி வயித்துல நீ தரிக்காம இருந்திருந்தா.
அம்மா,
எப்பா, இந்த பாவி வயித்துல நீ பிறக்காம இருந்திருந்தா இன்னைக்கு நான் மலடின்னு மலடின்னு என்ன சொல்லி இருக்கண்டா இந்த உலகம்.
அம்மா, அம்மா,
எப்பா, எனக்கு தாயின்னு பட்டம் கொடுத்தா, எனக்கு தாயின்னு பட்டம் கொடுத்த என் தலைக்கொடியா ராஜடு ராஜடு.
அம்மா, அம்மா,
எப்பா, எனக்கு நான் ஆறு பிள்ளைய கொண்டு, எனக்கு நான் ஆறு பிள்ளைய கொண்டு, எனக்கு நான் இருந்தா வேதனை. எப்பா, என் தாய்க்கு தலையாடியா சீமா, என் கஷ்டாலியா பிள்ளையா, ஓ என் கஷ்டாலியா சீமானே, உன்னை எனக்கு மடிந்தன.
அம்மா,
எப்பா கடைசி காலத்துல தாய்க்கு தகப்பனா நீங்க எந்த ஒரு சொல்ல சொல்லாதீங்கடா, சொல்ல தம்பிடா.
அம்மா.
எப்பா நீங்க எனக்கு புத்த பிள்ளை, இன்னைக்கு நான் பெத்த பிள்ளைங்க, இன்னைக்கு நாங்க ஆசையா பெத்த பிள்ளைங்க. இந்த உலகத்துல தாய தகப்பனா இன்னைக்கு எனக்கு பிள்ளைங்க 5 கொடுக்க 10 கொடுக்கணும். இன்னைக்கு நாங்க நினைக்கல, நான் நினைக்கல, நான் நினைக்கல. எப்பா இன்னைக்கு தாய தகப்பனா இன்னைக்கு நாங்க முந்தாடியில முடிஞ்ச காசு, இன்னைக்கு நாங்க முந்தாடியில முடிஞ்ச காசு.
அம்மா.
யாத்த புள்ள வரா, என் செல்ல புள்ள வரா, இன்னைக்கு என் புள்ள கெட்டு நொந்து வந்தானா, இன்னைக்கு என் புள்ள கெட்டு நொந்து வந்தானா வந்தானா. இன்னைக்கு தாய தகப்பனா என் பிள்ளைக்கு கொடுத்தது வலானா, என் கெட்டு நொந்த பிள்ளைக்கு நாங்க கொடுக்கலான்னு கொடுக்கலான்னு. இன்னைக்கு நாங்க தாய தகப்பனும் இன்னைக்கு நாங்க முந்தானியில முடியறண்டா. எப்பா நீங்க தாய தகப்பன கடைசி காலத்துல பாக்கலனாலா இன்னைக்கு நீங்க பழி சொல்லு சொல்லாதடா சொல்லாதடா சொல்லாதடா.
அம்மா.
நம்மளை பெக்க தாய தகப்பனா இன்னைக்கு எத்தனையோ துன்பத்தையோ, இன்னைக்கு எத்தனையோ வலியையோ, இன்னைக்கு எத்தனையோ வேதனையோ வேதனையோ. எப்பா ஒவ்வொரு தாய தகப்பனா இன்னைக்கு நம்மள பெத்து எடுக்கடா, இன்னைக்கு பெத்து எடுக்கடா.
அம்மா.
அந்த யமனிட போராடிய, யமனிட போராடிய. எப்பா இன்னைக்கு தொடனோக தொடனோக, அப்ப எனக்கு இடுப்பு நோக இடுநோக.
அம்மா.
அந்த ஒவ்வொரு தாயா தான் புள்ள பெக்கணும், தான் புள்ள நல்லா இருக்கிறேனே, இன்னைக்கு மரண வழிய அனுபவிக்கிறாங்கடா. எப்பா ஒவ்வொரு தாயா தான் புள்ள பெத்த வழி காலம் இருக்கா இருந்தாலும் தான் பெத்த புள்ளைய ஒரு சொல்ல சொல்லக்கூடாதுன்னு தான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தாய தகப்பனா தான் பிள்ளைங்க கஷ்டப்படாம வளரணும்னு நினைக்கிற ஒரு சாமிடா.
அம்மா. அம்மா, என்னை விட்டு விடுங்கள் அம்மா.
அம்மா
இன்னைக்கு எனக்கு உனக்கு கொல்ல மனம் இல்லடா. இருந்தாலும் இந்த பாவி 6 பிள்ளையை கொண்டு விட்டு உங்களை விட்டு விட்டு சென்றா இன்னைக்கு நீங்க தாய் இல்லாத பிள்ளைனா, இன்னைக்கு தாய் இல்லாத பிள்ளைனா உன்னை தலை மேல அடிப்பாங்கடா.
அம்மா,
எப்பா இன்னைக்கு உன்னை மாதா இல்ல பிள்ளைனா, உன்னை நான் விட்டு விட்டு இந்த பாவி நான் இறந்துட்டா இன்னைக்கு மாதா இல்ல பிள்ளைனா உன்னை மார் மேல உதைப்பாங்கடா உதைப்பாங்கடா.
அம்மா, அம்மா, அம்மா,
அப்பா பாவி அத பார்த்தாயா?
அம்மா, அம்மா, என்னை ஒருவனாகலும் விட்டு விடுங்கள் அம்மா. ஒரு காலத்தில் நீங்க மாண்டு மடிந்தீர்கள் என்றால் உங்களுக்கு கொள்ளையிட ஒரு பிள்ளை இல்லாமல் அனாதை பிணமாய் கிடப்பாய் அம்மா. என்னை விட்டு விடுங்கள் அம்மா. அம்மா,
இவரை மாண்டு மடிந்தடா, நீ மாண்டு மடிந்தடா,
அம்மா,
உனக்கு கொல்லி வைக்க புள்ள இல்ல, கொடை மடிக்க புள்ள. எப்பா இந்த பாவி நான் உன்னை விட்டு விட்டு நான் மாண்டுட்டேனா, இன்னைக்கு நீ தாய் இல்லாத பிள்ளைனா உன்னை படி சொல்லு சொல்லுவாங்கடா என் சீமானா. எப்பா நான் சொல்வதை கேளடா என் சீமா.
அம்மா, அம்மா, அம்மா,
அதை பார்த்தாயா, உன் தம்பிகள் எல்லாம் தாகத்தோடு இருக்கிறார்கள். அந்த பாழ்ந்த கிணத்துல அம்மாவுக்காக ஒரே ஒரு கைப்பிடி நீரை கொண்டு வாடா, வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா.
வேணாமா அம்மா, வேண்டாமா அம்மா, வேண்டாமா.
அம்மா, என் பிள்ளைகள் எல்லாம் எங்கம்மா? ஐயோ அம்மா!